விஜயா பார்த்தீங்கன்னா மீனாவை பார்த்து, போதுமாடி, ஆளாளுக்கு என்ன நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க, இப்போ உனக்கு தலையில் ஐஸ் கட்டி வச்ச மாதிரி குடுக்குடுன்னு இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லை அத்தை, உங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்கணும்னு சொல்லி எனக்கெல்லாம் எந்த ஆசையும் கிடையாது. எங்களோட நகை யார் எடுத்தாங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணணும். மற்றபடி உங்களை மன்னிப்பு கேட்க வைக்கணும் அப்படிங்கிற எந்த அபிப்பிராயமும் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் பணம் தொலைச்சிட்டாருன்னு சொல்லி என்கிட்ட என்னோட நகையை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா நானே உங்ககிட்ட எடுத்து கொடுத்துருப்பேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுனீங்க, எனக்கே தெரியாமல் அந்த நகையை எடுத்து அவர்கிட்ட கொடுத்தீங்க. அது கூட எனக்கு பெரிய விஷயமா தெரியல. ஆனால் அந்த நகையை நானும் என் வீட்டில் இருக்கிறவங்க தான் சேர்ந்து திருடி இருப்பாங்கன்னு சொல்லி என் மேலேயே பழி போட்டீங்கல்ல, அதை எப்படி அத்தான் என்னால் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்டு இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டு, போதும் நிறுத்தடி, என்னடி ஊரில் இல்லாத நகையை கொண்டு வந்துட்டு நீயே, என் வீட்டுக்காரும் என் அத்தையும் சேர்ந்து தான் உனக்கு அந்த நகை பண்ணி போட்டாங்க, இப்போ என்ன உனக்கு அந்த நகை இல்லாமல் இருக்க முடியாது அப்படித்தானே, இந்தாடி இதை வச்சுக்கொடி அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பார்த்தீங்கன்னா அவங்க கையில் இருக்கிற வளையல கழட்டி மீனாவோட மூஞ்சிலே தூக்கி வீசுறாங்க. விஜயா மீனாவோட மூஞ்சில அந்த வளையல தூக்கி வீசவும் வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. இப்போ முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. பண்ணுற தப்பெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு மீனாவை நீங்கள் கேவலப்படுத்துறீங்களா, இதே உங்கள் இடத்துல வேற யாராவதா இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, ஏ என்னடா பண்ணிடுவேன், என்ன தலை எடுத்துருவியா, வந்து எடுடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா பார்த்தீங்களாப்பா, மீனா வசதி இல்லாத வீட்டிலேருந்து வந்த ஒரே காரணத்துக்காக அவளை எந்த அளவுக்கு கேவலப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அவளோட நகை இவங்களே திருடிட்டு அவளையே இப்போ அவமானப்படுத்துறாங்க. இதுக்கு மேலே எப்படிப்பா நாங்கள் இந்த வீட்டில் இருக்க முடியும்? என் பொண்டாட்டிக்கு இந்த வீட்டில் மரியாதை இல்லை அப்படின்னா இனிமேல் நான் எதுக்குப்பா இங்கே இருக்கணும்? நானும் மீனாவும் இப்போவே வீட்டு விட்டு வெளியில் போகிறோம்ப்பா அப்படின்னு சொல்லி இங்கே முத்து சொல்கிறாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்டு இங்கே அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகுது. அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா, போதுமா விஜயா, இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட, எப்போ முத்துவும் மீனாவும் இந்த வீட்டை விட்டு வெளியில துரத்தலான்னு சொல்லி தான் நீ அவ்வளோ ஆசைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருந்த, அதுக்கு தானே இவ்வளோ வேலையும் நீயும் மனோஜும் சேர்ந்து பண்ணியிருக்கீங்க. இத்தனை நாள் உங்க கூட வாழ்ந்தது நினச்சா எனக்கே அருவருப்பா இருக்கு. இனியும் இந்த வீட்டில் உங்க கூட இருக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. டேய் முத்து கிளம்புடா, நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. அண்ணாமலை இப்படி சொன்னதை கேட்டு இங்கே வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, அப்பா என்னப்பா சொல்றீங்க, நீங்கள் எதுக்குப்பா இந்த வீட்டை விட்டு வரணும், இந்த வீட்டில் உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அப்போ மீனாவும் இருந்துட்டு, ஆமாம் மாமா, உங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் இருக்கு, நீங்கள் எதுக்கு மாமா எங்கள் கூட வந்து கஷ்டப்படுறீங்க, நீங்கள் இங்கேயே இருங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, அதான் மூச்சுக்கு முந்நூறு வாட்டி சொல்கிறாள்லப்பா, அது ஏன் அப்பா வீடு, இது ஏன் அப்பா வீடுன்னு சொல்லி சொல்கிறாள்ல, அந்த வீட்டில் அவளே இருந்துக்கிட்டோம், நிம்மதி இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கிறத விட உங்கள் கூட இருந்தால் நான் நல்லா ஆரோக்கியமாக தான்ப்பா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு. அண்ணாமலை இப்படி சொன்னதை கேட்டு இங்கே முத்துவும் மீனாக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆமாப்பா நீ எங்கள் கூடயே வந்திருப்பா, அப்பதான்ப்பா நானும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷப்படுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மீனாவும் இருந்துட்டு, ஆமாம் மாமா நீங்கள் எங்கள் கூடயே வந்துருங்க, நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்காம அப்படியே திமிரா நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி இருந்துட்டு, ஏ விஜயா என்ன பார்த்துட்டு நின்றுட்டு இருக்க, அண்ணன் வேற போறாரு போய் கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, நானும் அவங்கள வீட்டு விட்டு வெளியில போக சொன்னா அவங்கள தானே போகிறாங்க, நான் எதுக்கு அவங்கள கூப்பிடணும், போகிறவங்க போகட்டும் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. இங்கே ரோகிணி மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே கொண்டாட்டமாக இருக்குது. எப்படா இந்த முத்துவும் மீனாவும் வீட்டுட்டு வெளியில போவாங்கன்னு சொல்லி நினைச்சோம், ஆனால் இந்த பிரச்சனை மூலியமா அவங்க வெளியில போறாங்க, இனிமேல் நம்மளுக்கு நிம்மதி தான் அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க. ஆனால் இங்கே ரவி ஸ்ருதிக்கு தான் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. முத்துவும் மீனாவும் போய் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் இங்கிருந்தா கண்டிப்பாக அவங்க அவமானப்பட தான் செய்வாங்க.
அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி இங்கே இருக்க சொல்லி தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அமைதியாக நிற்கிறாங்க. ஆனால் இங்கே ஸ்ருதினால தான் இதையெல்லாம் பார்த்துட்டு சகிச்சுக்கவே முடியல. என்னன்ட்டி நீங்கள் இந்த அளவுக்கு கேவலமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. எதுக்காக மீனாவையும் முத்துவும் இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதி கேட்குறாங்க. அப்போ ரவி இருந்துட்டு, ஏ ஸ்ருதி நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லவும் அப்போ ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ரவி மேலே கோவப்படுறாங்க. என்ன ரவி பேசுகிற, உன் அண்ணனும் அண்ணியும் தானே கோச்சிட்டு வீட்டு விட்டு வெளியில் போகிறாங்க, இப்போவும் நீ பேசாம தான் இருப்பியா? ஆனால் நீ வேணா பேசாம இரு, ஆனால் என்னால பேசாம இருக்க முடியாது. இப்போ முத்துவும் மீனாவும் என்ன தப்பு பண்ணுனாங்க? மனோஜும் அத்தையும் சேர்ந்து தானே மீனாவோட நகை திருடுனாங்க. தப்பு பண்ணுனது இவங்க, இவங்க வீட்டில் இருக்காங்க. எந்த தப்புமே பண்ணாத முத்துவும் மீனாவும் இப்போ வெளியில போயிருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம்? ஸ்ருதி இப்படி கேட்கவும் இங்கே ரவி பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்ல முடியாம அமைதியாக நிற்கிறாரு. அப்போ ஸ்ருதி பார்த்தீங்கன்னா விஜயாவை பார்த்து கேட்குறாங்க, என்ன ஆண்டி எதுவுமே பதில் சொல்லாமல் நிற்கிறீங்க? தப்பு பண்ணுனது நீங்களும் மனோஜ், ஆனால் பனிஷ்மெண்ட் மட்டும் முத்துக்கும் மீனாக்குமா? ஸ்ருதி சொன்னதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. என்னம்மா ஸ்ருதி, நானாமா அவங்கள வீட்டு விட்டு வெளியில போக சொன்னேன், அவங்களா தானே போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டுட்டு, என்ன ஆண்டி எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க, நீங்கள் மட்டும் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்தே இருக்காதே, நீங்கள் தப்பும் பண்ணிட்டு மன்னிப்பும் கேட்க மாட்டீங்க, பத்தாவதுக்கு மேலே மேலே மீனாவை அவமானப்படுத்திட்டே இருப்பீங்க, அப்புறம் எப்படி ஆண்டி அவங்க வீட்டில் இருப்பாங்க? இதே மீனாவோட இடத்துல நான் இருந்தேன் அப்படின்னா இந்த அளவுக்கு நான் பொறுமையாக இருந்திருக்க மாட்டேன். நீங்கள் பண்ணின தப்புக்கு நான் உங்களை தான் வீட்டு விட்டு வெளியில துரத்திருப்பேன். ஸ்ருதி இப்படி சொன்னதை கேட்டு இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கர அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, என்ன ஸ்ருதி எதுக்கு ஆண்டி கிட்ட இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ரோஹிணியையும் வெளுத்து வாங்குறாங்க. என்ன ரோஹிணி இப்போ பேசுகிற நீங்கள் இத்தனை நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்கள் ஹஸ்பண்ட் பண்ணின தப்புனால தான் வீட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனையே நடந்துச்சு. அவர் மட்டும் மீனாவோட நகை திருடாமல் இருந்திருந்தானா இப்போ முத்துவும் மீனாவும் வெளியில போக வேண்டிய அவசியமே வந்திருக்காதுல்ல. எல்லா தப்புமே நீங்கள் பண்ணிட்டு எப்படி குற்ற உணர்ச்சியே இல்லாமல் உங்களால் இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி ஸ்ருதி கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, என்ன ஸ்ருதி மீனாவை உங்களுக்கு பர்சனலாக பிடிக்கும் அப்படிங்கிறக்காக எங்களை எதுக்கு அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு மீனாவை பிடிக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதுக்காக ஒன்றும் நான் உங்களை இந்த மாதிரி கேள்வி கேட்கலையே. உங்கள் ஹஸ்பண்ட் தானே மீனாவோட நகை திருடுனாங்க, அதனால தானே இவ்வளோ பிரச்சனை வீட்டுக்குள்ளே வந்திருக்கு. அவர் மட்டும் ஆரம்பத்திலே இந்த உண்மையை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருந்தாங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுல்ல. உண்மை சொல்லப்போனால் உங்கள் ஹஸ்பண்ட் பண்ணின தப்புக்கு நீங்களும் அவரும் சேர்ந்து தான் வீட்டு விட்டு வெளியில் போயிருக்கணும். ஆனால் நீங்களா வீட்டில் இருக்கீங்க, ஆனால் எந்த தப்பு பண்ணாத முத்துவும் மீனாவும் தான் வெளியில் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்கிறாங்க. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, ஆ நாங்கள் நாங்கள் எதுக்கு வீட்டு விட்டு வெளியில் போகணும், இது என் அம்மாவோட வீடு, நாங்கள் எதுக்கு வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ ரவி பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு, டே என்னடா பேசுகிற, உனக்கு இந்த வீட்டில் எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே உரிமை தான் முத்துக்கு இருக்கு. என்னமோ நீ மட்டும் தான் இந்த வீட்டு பையன் மாதிரி பேசுகிற, நீ பிஸ்னஸ் பண்ண தெரியாம பண்ணி பணத்தை தொலைச்சதுனால இப்போ வீட்டுக்குள்ளே எத்தனை பிரச்சனைடா, உனக்கு சப்போர்ட் பண்ண போய் அம்மாவும் இப்போ அவமானப்பட்டு நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கும் அப்பாவுக்குமே பிரச்சனை ஆயிருச்சு. பத்தாவதுக்கு முத்து மீனா அப்பான்னு சொல்லி எல்லாருமே வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க. இப்போ கூட நீ பண்ணின தப்ப ஒத்துக்க மாட்டேங்கிறியடா அப்படின்னு சொல்லி ரவி பார்த்தீங்கன்னா மனோஜை போட்டு திட்டுறாரு. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, போது விடுங்க, எதுக்கு ஆளாளுக்கு அவர் திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ரோஹிணி பேசுறீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் பண்ணின தப்புக்கு என்ன அவர் சும்மாவா விட முடியும்? இதே மீனாவோட நகைக்கு பதிலா அவர் மட்டும் என்னோட நகை எடுத்திருந்தாருன்னா என்ன பண்ணியிருப்பேன் தெரியுமா? அப்போவே ஆன்ட்டி மேலையும் மனோஜ் மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க ரெண்டு பேர்த்தையுமே கம்பி என்ன வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ரவி கிட்ட சொல்கிறாங்க, ரவி இனிமேல் இந்த வீட்டில் நம்மளுக்கு என்ன வேலை, இந்த வீட்டிலேயே எனக்கு பிடிச்ச பர்சன் பார்த்தீங்கன்னா மீனா தான். அவங்களே இந்த வீட்டில் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம இனிமேல் இங்கே எதுக்கு இருக்கணும்? ஸ்ருதி இப்படி சொன்னதை கேட்டு இங்கே விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னம்மா ஸ்ருதி, நீ ஏம்மா இந்த மாதிரிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, ஆமாம் ஆண்டி, இப்போ முத்துவும் மீனாவே நீங்கள் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டீங்க. இதேமாரி நாளைக்கும் என்னையும் ரவியும் வீட்டு விட்டு வெளியே துரத்த மாட்டீங்கன்னு சொல்லி என்ன நிச்சயம்? ஸ்ருதி இப்படி சொன்னது இங்கே விஜயா இருந்துட்டு, என்னம்மா நீ மீனாவும் நீயும் ஒன்னாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, பாத்தியா ரவி, எப்பவுமே உங்கள் அம்மா வந்து பணத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. நான் பணக்கார வீட்டு பொண்ணு அப்படிங்கிறக்கா தான் என் மேலே இவங்க பாசமாக இருக்காங்க. மீனா வந்து ஏழை வீட்டு பொண்ணு அப்படிங்கிறக்கா தான் அவங்க மேலே இவ்வளோ வெறுப்பை கொட்டுறாங்க. இவங்களுக்கு உண்மையாலுமே என் மேலே பாசம்லாம் கிடையாது, எங்கிட்ட இருக்க பணம் தான் இவங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, என்னம்மா ஸ்ருதி இந்த மாதிரிலாம் சொல்கிற, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரவி இருந்துட்டு, ஏ ஸ்ருதி நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லவும் அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, இல்லை ரவி, இதுக்கு மேலேயும் நம்ம இனிமேல் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம். இந்த ஆன்ட்டியும் மனோஜும் சேர்ந்து நாளைக்கே நம்ம மேலே ஏதாவது பழி போட்டாலும் போடுவாங்க. அவங்களே இந்த வீட்டு விட்டு வெளியில் துரத்துறதுக்கு முன்னாடி நம்மளே இந்த வீட்டு விட்டு வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்ருதி இப்படி சொன்னதை கேட்டு இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா எதுவும் பேச முடியாமல் அப்படி வாய் அடைச்சு போய் நிற்கிறாங்க. இங்கே மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே கொண்டாட்டமாக இருக்குது. ஆல்ரெடி முத்துவும் மீனாவும் வீட்டு விட்டு வெளியில் போயிட்டாங்க. இப்போ இந்த ரவியும் ஸ்ருதியும் வெளியில் போயிட்டாங்க அப்படின்னா இந்த வீடு மொத்தமும் நம்மளுக்கு தான் வரும். ஆமாம், மொத்தமாக இந்த வீட்டை நம்ம பேர்லேயே எழுதி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி கனவு கண்டுட்டு நிற்கிறாரு. ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா என்ன ஆள் ஆளுக்கு தனித்தனியாக கண்டுட்டு போயிட்டாங்க, அப்போ நம்மளும் மனோஜ் மட்டும் இந்த வீட்டில் எதுக்கு இருக்கணும்? இந்த மீனாவே இந்த பாடுபடுத்துகிற ஆண்டி நாளைக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சுன்னா நம்மளை என்ன பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அப்போ ரோஹிணியை பார்த்த விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலக்கமாகுது. என்ன இந்த ரோஹிணி ஏதோ தீவிரமாக யோசிக்கிறா, அப்போ இவ்வளோ இந்த மனோஜை கூட்டிகிட்டு வெளியில் போயிடுவாளோ? இந்த முத்துவும் மீனாவும் வீட்டுட்டு வெளியில் போனதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் இப்போ எல்லாருமே வீட்டுட்டு வெளியில் போயிட்டாங்கன்னா அப்போ நம்ம மட்டும் இந்த வீட்டில் இருந்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட நிற்கிறாங்க.